கவிஞர் புதுவை சிவம் அவர்களின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் 31.08.2024 அன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி காமராஜர் சாலை சித்தன்குடி சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர். செல்வம் அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க. லட்சுமிநாராயணன் அவர்கள், மாண்புமிகு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் திரு ஏ.கே. சாய் ஜே. சரவணகுமார் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆர். பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அபிஷேகப்பாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆத்தங்கரையான் சுவாமி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா 5.09.2024 அன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பிறந்த நாள் விழா பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அன்னாரது சிலை சதுக்கத்தில் அரசு சார்பில் 5.9.2024 அன்று கொண்டாடப்பட்டது. அன்னாரது திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க. லட்சுமிநாராயணன் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் AKD Arumugam அவர்கள், KSP Ramesh அவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் பாரத் ரத்னா அன்னை தெரெசா அவர்களின் நினைவு நாள் பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அன்னாரது சிலை சதுக்கத்தில் அரசு சார்பாக 5.9.2024 அன்று அனுசரிக்கப்பட்டது. இவ்விழாவில் அன்னாரது திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு லட்சுமி நாராயணன் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் AKD Arumugam அவர்கள், KSP Ramesh அவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.